ஹாய் ஹலோ மேடர் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் வந்து மீஷோவில் ஒரு ஆர்டர் போட்டிருந்தேன் இல்லையா, அது வந்திருக்கு. இது ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது, நான் காசு கொடுத்து வாங்கினேன், சரிங்களா? எனக்கு நிறையா யூடியூப்பில் ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க, போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க. ப்ரொமோஷன் வீடியோ ஃப்ரீயாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் காசு கொடுத்து வாங்கினது. இதை பிரித்து இதில் என்ன வாங்கிக்கிறேன்னு பார்ப்போம். கொஞ்சம் நேரம் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, மறந்துட்டேன் நான், என்ன இருக்குன்னு தெரில. பிரித்து பார்ப்போம், சரியா? நான் இப்போ இங்கே இருக்குது ஒரு டேபிள் மாதிரி இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். பசங்க வந்து உட்காந்து எழுதுகிற மாதிரி, ஃபோன்ஸ்லாம் ஃபோன்லாம் வச்சுக்கிற மாதிரி ஒரு டேபிள் நினைக்கிறேன். அப்படி தான் நினைக்கிறேன், அதான் நினைக்கிறேன். ஆமாம், அப்படி தான் அது செட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது என்னென்னு பார்ப்போம். பாலாஜி பையன் தான் நல்லா அதான் கரெக்டாக பண்ணிடுவாங்க. எப்படி ஓப்பன் பண்ணுறதுப்பா இது? ஃபுல் அண்ட் ஃபுல் கவராகவே வச்சுருக்கு, பேக்கிங் வச்சுப்பா பெருசாக. என்ன ஒரு கவர் இப்படி பேக்கிங் பயங்கரமாக வந்துருமா? இப்படி எடுத்தோம்னா வருது. இன்னும் முடிஞ்சிச்சு ஏற்பா. நான் சொன்னல ஒரு டேபிள் செட்டு, அந்த டேபிளே தான். அந்த டேபிள் தான். இந்தா இதில் ஏதாவது பிள்ளைங்களுக்கு இது வச்சுக்கலாம். இந்த பக்கம் ஏதாவது இந்த பேக் சைடு ஸ்நாக்ஸ் ஏதாவது வச்சு பண்ணிக்கலாம். இந்த இடத்துல ஃபோன் ஃபோன் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், இது பண்ணிக்கலாம். பென் வச்சுக்கிற மாதிரி இருக்குது. இந்த இடத்துலலாம் பென் வச்சுக்கிற மாதிரி இருக்குது. அழகாக வச்சுட்டு நம்ம எதாவது எழுதலாம், போகலாம், நல்லா யூஸ்ஃபுல்லாக வச்சுக்கலாம். இது நல்லா இருக்குது இல்லையா? இதுதான் பண்ணியிருந்தேன், ஆர்டர் பண்ணியிருந்தேன். சூப்பராக இருக்குது, பரவாயில்ல. ம் இதுதான் நல்லா இருக்குதா? பிடிச்சிருக்குதா? எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருந்தது. இதோட ப்ரைஸ் கூட எவ்வளோன்னு சொல்லியிருந்தாங்க, இந்த பார்க்குறேன் இருங்க. ப்ரைஸ் எவ்வளோன்னு போட்டிருக்கான். ப்ரைஸ் போடல இதில். பிளாக்கு ப்ரைஸ் போடலப்பா, இதில் ஃப்ரீ சைஸ் தான் போட்டிருக்குது. நான் ப்ரைஸ் போடல இதில். நல்லா இருக்குது, இதெல்லாம் சூப்பராக இருக்குது, ஒர்த்தாக இருக்குதுப்பா. சரிங்களா? இது டேமேஜ் இல்லாமல் ஒரு நல்லபடியாக வந்திருக்குது. கொஞ்சம் வெயிட்டாகவும் இருக்குது, பரவாயில்ல. கொஞ்சம் வெயிட்டாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது. ம் ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படி. இதை நம்ம இப்படி யூஸ் பண்ணுறோம், பசங்க கையில் கொடுத்தா பசங்க எப்படி பண்ண போகிறாங்கன்னு தெரில. வச்சுக்கிறோம் இல்லையா? வச்சுட்டு ஏதாவது ஒன்று எழுதணுமா எழுதலாம். இது எழுதிட்டு இங்கே மொபைல் வச்சுக்கிட்டு இந்த இடத்துல மொபைல் வச்சுக்கிறோம் இல்லையா? அந்த மொபைல் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள். மொபைல் வச்சுட்டு பார்த்துட்டு அப்படியே இப்போ ரீட் பண்ணலாம். ஏதோ ஒரு இதுன்னா பார்க்கலாம். ஒரு படம் கூட வச்சுட்டு கூட வச்சுட்டு பார்க்கலாம். படம் பார்க்கலாம், போகலாம் வரலாம். இங்கே சைடில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஸ்நாக்ஸ்க்காக என்ன தெரியல இது கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து ஏதாவது டீ, காஃபீஸ், கூல் ட்ரிங்க்ஸ் ஏதாவது குடிக்கிற மாதிரி இருந்தால் கப் வைக்கிற மாதிரி கொஞ்சம் கொடுத்துருக்குறாங்க. ம் இந்த இடத்துல ஒரு இது கொடுத்துருக்காங்க, ஃபோன் நினைக்கிறேன். இது என்னன்னு தெரில. ஓ, பேட் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஃபோனு பேடில் இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி வைக்கிறதுன்னு நினைக்கிறேன். இது பரவாயில்ல, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்குது. ஒன்று தான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். பாலாஜி கொடுத்தா அச்சய கத்துவா, அச்சய கொடுத்தா பாலாஜி வாங்குவா, என்ன பண்ணுறதுன்னு தெரில. இப்போது இதை பற்றி இன்னொரு வாட்டி அப்புறம் ஆர்டர் பண்ணுவோம். ஆர்டர் பண்ணுற மாதிரி இல்லை, எல்லாம் புது ஃபோன் வாங்கினதுல எல்லாம் டெல்ட் ஆகிடுச்சி அந்த ஆப்பெல்லாம் வேறு. பார்ப்போம் என்னென்னு, அட்ஜஸ்ட் பண்ணி தான் வச்சுக்கணும் ரெண்டு பிள்ளைங்களும். ம் பரவாயில்ல, நல்லா இருக்கு. எத்தனை பேருக்கு இந்த டேபிள் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? Thank you so much. நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.